வணக்கம், வாழ்க வளமுடன். தினந்தோறும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வது நம் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ளும். அந்த நோக்கத்தில் இன்று நான் படித்த ஒரு செய்தி உங்களுக்கு. பாம்புகளில் சில வகை பாம்புகளுக்கு மட்டுமே ஏன் விஷ பற்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன, எல்லா பாம்புகளுக்கும் அப்படி இல்லாமல் இருக்கிறது ஏன் ஒரு கேள்வி கேட்டோம்னா, உலகெங்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகை பாம்புகள் உள்ளன. நல்ல காலமாக அதில் சுமார் நூறு வகை பாம்புகளுக்கு தான் விஷம் உண்டு. பூமியில் மனிதன் தோன்றுவதற்கு பதினஞ்சு கோடி வருஷங்களுக்கு முன்பே பாம்புகள் வந்து இனவிருத்தி செய்தாகிவிட்டது. நியாயமாக பார்த்தால் நாம் பூமியை கைப்பற்றி கொண்டதற்கு பாம்புகளுக்கு நஷ்டம் ஈடு தர வேண்டும். பாம்புகளுக்கு விஷம் வந்தது அண்மையில்தான், அதாவது சில லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு தான். விஷமுள்ள பாம்புகள் மற்ற பாம்புகளை விட அதிக பரிணாம வளர்ச்சி அடைந்தவை. நவீன மனிதன் அணுகுண்டு தயாரித்து கொண்டதைப் போல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பாம்பின் ஜீரண நீரில் ஜ அதாவது டைஜஸ்டிவ் ஜூஸ்லேருந்து உருவானது தான் விஷம். இங்கே நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நம்மளோட டைஜஷன் சிஸ்டமும் கிட்டத்தட்ட விஷம்தான். அதை தனியாக எடுத்து வெளியில் உபயோகப்படுத்தணும்னா அது விஷம். பிறகு விஷத்தோடையே பாம்புகள் பிறந்தன. கூடவே கடவுள் இன்ஜெக்ஷன் சிரிஞ்ச் போல் முன்னம் பற்களை, அதை வந்து ஃபென்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதாவது எஃப்ஏஎன்ஜிஎஸ் ஃபென்ஸ்ன்ட்டு அதற்கு தந்தது ஒரு ஆச்சரியம். உலகிலேயே மிக மிக விஷமுள்ள பாம்புகள் இரண்டு உண்டு. இரண்டுமே ஆஸ்திரேலிய பாம்புகள். இந்த டெசர்ட் தைப்பான் மற்றும் ஆஸ்திரேலியன் கூப்பர் ஹெட், இந்த ரெண்டு தான் உலகத்திலே ரொம்ப விஷம் உள்ளது. மனிதன் பரலோகம் போவதற்கு ஒரு கிராம் விஷத்தில் லட்சத்தில் ஒரு பங்கு, அதாவது ஒரு கிராமில் லட்சத்தில் ஒரு பங்கு இருந்தால் போதுமா இந்த பாம்புகளோட விஷம், மனிதன் நம்ம மேல் லோகத்தை போய் சுற்றி பார்த்துடலாம்னு சொல்கிறாங்க. தற்காத்து கொள்ள நிறைய வழிகள் இயற்கை சொல்லி தந்திருக்கிறது விரிவு இந்த பாம்புகளுக்கு. அதனால் பாம்புகள் பற்றி புரிதல் உண்டாக வேண்டும் என்றால் இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நம்மளோட விஷமுள்ள பாம்புகளுக்கு எப்படி விஷம் வந்தது, எப்போ எந்த எத்தனை வருஷத்துக்கு முன்னாடினா லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு வந்திருக்குது. அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்கு சிரஞ்சி போல் ஃபெங்ஸ்ங்கிற அந்த பற்கள், அந்த பல் உள்ளே இருக்கிற ஓட்ட வழியாக தான் இந்த விஷம் பீச்சி அடிக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி புதிதாக கற்றுக்கொள்ளும் விஷயங்களை நம்மளோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்களும் புதிதாக கற்றுக்கொண்டே இருந்தால் மனம் சுறுசுறுப்பாகவும் நேர்மறை சிந்தனையுடன் இருக்கும். வாழ்.